அன்பர்களே, தட்சணகாளி மூலிகை வசியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் வந்து இப்போ பாருங்கள், செந்நாயுருவி, சிகப்பு கலர் நாயுருவி எப்படி இருக்குன்னு சில பேர் கேட்டிருக்காங்க. சில பேர் பச்சை நாயுருவியை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. இது செந்நாயுருவி. இது இலையை பாருங்கள், சிகப்பாக இருக்குது பாருங்கள். இதனுடைய கதிரை பாருங்கள். இது சின்ன நிற கதிராக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது வந்து கதிரை பாருங்கள். பக்கத்தில் இன்றைக்கி பார்க்குறேன், இது தண்டை பாருங்கள், தண்டு பாருங்கள். இதுதான் இதனுடைய தண்டு. இந்த தண்டு இருக்குது பாருங்கள். இதுதான் இதனுடைய தண்டு. இது பகுதி, இதுதான் இதனுடைய வேர் பகுதி. அடுத்த செடியை பாருங்கள். இந்த செடியை பாருங்கள். இதுதான் சிகப்பு கலர் நாயுருவி, செந்நாயுருவியின் பேர். இதனுடைய தண்டுகளையும் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் சிகப்பு கலருடையது. இதுக்கு பேர் தான் செந்நாயுருவி. இந்த செந்நாயுருவி செடியை வந்து அற்புதமான ஒரு லக்ஷ்மி கடாட்சியம் பௌர்ணமி காலகட்டத்தில் இதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியை பார்த்துங்க. அன்றைக்கு வில்வ இலை, இது மாதிரி சிகப்பு நாயுருவி, துளசி இலை, வில்வ இலை, இந்த மூன்று வேர்களையும் முறையாக சாப நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி நம்ம வந்து இதை வந்து பூஜை அறையில் மூணுத்தையும் மஞ்சள் நூல் துணியில் கட்டி வச்சு நம்ம வந்து இதுக்கு முறையாக வந்து மந்திரம் ஜெபிச்சு இதை முறையாக நம்ம பயன்படுத்தி வந்தோம்னு சொன்னோம்னா நம்ம வீட்டில் தரித்திரியமே இருக்காது. லக்ஷ்மி கடாட்சியம்னு என்று பெயர். இதை வைத்துக்கொண்டு நம்ம வந்து தினமும் பூஜை அறையில் வந்து நம்ம வச்சுக்கணும். இந்த வேர்களை வச்சுக்கணும். வேர்களை வந்து நம்ம வந்து முன்னாடி சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிவிட்டு நம்ம வந்து முறையாக இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சியம் வரும். நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திரியங்கள்லாம் போக்கி நிம்மதி அடையும். இது மாதிரி இருக்கிற தண்டாக பார்த்துங்க, சிகப்பு கலர். இதுதான் செந்நாயுருவி. இதுக்கு பேர் செந்நாயுருவி. இது இலையை பாருங்கள், எப்படி சுத்த சிகப்பாக இருக்குது பாருங்கள். அடுத்தடுத்த செடியும் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இது இதனுடைய இலையும் பாருங்கள், எவ்வளோ சிகப்பாக இருக்குது பாருங்கள். இதனுடைய இலையை பாருங்கள், எவ்வளோ வந்து ஒரு ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். இதுதான் பேர் ஒரிஜினல் செந்நாயுருவி. இங்கே பாருங்கள், இதை காட்டுறேன் பாருங்கள். இதனுடைய இலையை பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் செந்நாயுருவி. இது உண்மையில் வந்து லக்ஷ்மி கடாட்சியம் என்று பெயர். அபூர்வமான ஒரு மூலிகை இது, லக்ஷ்மி கடாட்சியம். இதை என்ன பாருங்கள், அடுத்தது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இதுதான் இதை கதிரை பாருங்கள், கதிரை பாருங்கள் எவ்வளோ சகப்பாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மூலிகை பெருசாக காட்டுறேன் பாருங்கள். இது எவ்வளோ சகப்பு கதிராக இருக்குது பாருங்க. இதுதான் ஒரிஜினல் செந்நாயுருவி. இதனுடைய இலையும் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். சுத்த சகப்பு கலரில் இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் வந்து ஒருஜினல் செந்நாயுருவி. இந்த செடியை பாருங்கள், இந்த பாருங்கள், இதனுடைய இலையை பாருங்கள், செந்நாயுருவி. இதனுடைய முக்கில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சிகப்பு கலரில் இருக்குது பாருங்கள். பாருங்கள் கிட்ட இருக்குன்னு பாருங்கள். இதுதான் ஒருஜினல் செந்நாயுருவி. இந்த மாதிரி நம்ம வந்து மூலிகையை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து லட்சுமி கடாட்சி உண்டாக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. அனைவரும் பயன்பெற்று பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் முறையாக சாப நிவர்த்தி பண்ணினால் மட்டும்தான் இதை ஜெயிக்கலாம். இதை வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து வீட்டிலே இருந்தால் எங்களுக்கு வந்து லட்சுமி கடாட்சி வந்துருமா அப்படிலாம் கிடையாது. இதை தினமும் வெள்ளி செவ்வாயில் வந்து பூஜை பண்ணோம்னா நமக்கு வந்து உள்ளே இருக்கிற தரித்திரியங்கள் நீங்கி நன்மை பெறலாம். நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் அனைத்தும் நமக்கு வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது. இது வந்து ஒரு அபூர்வமான மூலிகை தான். உண்மையில் வந்து சித்தர்கண்டர் மூலிகைகள் அனைவரும் பயன்பெற்று பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.